என்ன வினோத்து, சாப்பாடெலாம் சூப்பராக செய்கிற போல இருக்கே, எப்படி சாப்பாடெலாம் செய்ய கற்றுக்கிட்ட? உனக்கு தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சாப்பாடே செய்ய தெரியாதுன்னு எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க. உனக்கு தட்டு கழுவ தெரியாது, சாப்பிட்ட அந்த தட்டில் தான் கையை கழுவுவ அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ சூப்பராக அசத்தலாக செய்றியே, என்ன எல்லாம் பொண்டாட்டி செம்ம ட்ரைனிங் போல இருக்கே.
என்னங்க செய்யறது, எல்லாம் என் பொண்டாட்டி ட்ரைனிங் தான். எங்கள் அம்மா செய்யும் போதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன். ரொம்ப கஷ்டம். எங்கள் அம்மா இப்போ சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவப்பா, இந்த மாதிரிலாம் கற்றுக்குனாங்க. நான் கற்றுக்கல. அப்புறம் பார்த்தா சரி, நான் வந்து கட்டிக்கிட்டு போய் என் பொண்டாட்டியை நான் கட்டிக்கிட்டு வரும்போது அவங்க செய்வாங்கன்னு பார்த்தேன்.
ம் ம் ம்
ஓரளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க எல்லாமே கற்றுக்கிட்டு.
ம்
அப்புறமா திடீர்னு பார்த்தா அந்த பொறுப்பை வந்து எனக்கு ஒப்படைச்சிட்டாங்க, நீங்கள் செய்யுங்க.
அப்படியே எல்லாமே நீங்களே பொறுப்பாக செய்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்க.
நான்
நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்க?
எனக்கு ரொம்ப செய்யறது வந்து பு- ரொம்ப பிடிக்குது பசங்களுக்கு, என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறது, என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பிடிக்கிறதுனா எதுனா அந்த கருவாட்டு தொ- தொக்கு கிரேவி, அது நல்லா போட்டு கிரேவியாக செஞ்சால் அது ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி அந்த கருவாட்டு குழம்பு மாதிரி ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு அதில் முட்டை போட்டு அது செஞ்சால் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ஏன் முட்டை?
என் ஒய்ஃபுக்கும் பிடிக்கும், என் மனைவிக்கும் பிடிக்கும், என் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஐயையோ, சரி, மனைவிக்கு பிடிக்கும், ரைட்டு. அந்த முட்டை இல்லாமல் நீங்கள் சாப்பிடுவீங்களாங்க சார் ஃபஸ்ட்டு?
ஐயோ, அந்த வந்து கருவாட்டு குழம்புல முட்டை இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டேங்க. அதனால என் மனைவி என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் வைக்கும் போது எனக்கு வரும்போதே ஃபோன் பண்ணிடுவாங்க, ஏங்க வரும்போது முட்டை வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க.
ம் ம்
நான் வரும்போது டசன் கணக்கில் முட்டை வாங்கிட்டு வருவோம்.
சரி, நாளைக்கு இப்போ முட்டை இல்லாமல் கருவாடு குழம்பு வைக்கிறேன், நீ சாப்பிட்றியா சாப்பிடலையான்னு பார்க்கலாமா?
ஆ, அது எப்படிங்க, அது இல்லைன்னா எனக்கு இறங்கவே இறங்காதுங்க. என் பொண்டாட்டி, நான் எனக்கு இறங்கினா கூட என் பொண்டாட்டிக்கு அதெல்லாம் வைக்க மாட்டேன், வச்சிருவாங்க.
ம் என்ன என்ன ஏண்டி நீ இழுக்கிற? நான் சாப்பிட்ருவேன் எப்படின்னாலும், உனக்கு இறங்காதுன்னு சொல்லு.
ம்.
சரி, முட்டையில் வந்து இப்போ உன் பையன் பங்கு கேட்குறான், கொடுத்துருவியா?
ஐயோ, சொத்தை வேணா எழுதி கொடுத்துருவாங்க, முட்டையை கேட்டால் தரவே மாட்டாங்க. உண்மையா சொல்றேன். ஏன்னா முட்டை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சொத்தை வேணா கே
ஆ, அதுவும் கருவாட்டு குழம்புல போட்ட முட்டை ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அதுவும் அந்த கருவாட்டு குழம்புல போட்டோம்னா அந்த ஒரு நல்ல கலர் ஃபுல்லா நல்லா ஊறி இருக்கும். நல்லா பார்க்கவே முட்டையோட கலரே ஒயிட் இல்லாம நல்லா ஒரு ப்ரௌனா அந்த மாதிரி கலர்ல இருக்கும்.
ம் ம்
காப்பி கலர் மாதிரி இருக்குங்க முட்டை.
ம் ம்
அது வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையா இருக்கும். என் பசங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, அப்பா நான் முட்டையை எடுத்துக்கிட்டா முட்டையை எடுத்துக்கிட்டானே.
ம்
நான் சொல்லுவேன், அப்பா முட்டையெல்லாம் எடுக்காதீங்கப்பா, நீங்க வேணா சொத்தை வேணா கேளுங்க, நான் முட்டையை எடுக்காத.
ம் சொத்தை வேணால் எழுதி வச்சுக்கோங்க.
என் பொ என் ஒய் என் பொண்டாட்டியே சொல்லுவாங்க, அம்மா உங்க அப்பா கிட்ட முட்டையை வாங்கி பாருங்க, ஆனா தர மாட்டாருன்னுவாங்க.
அப்போ உனக்கு அம்மா முக்கியமா முட்டை முக்கியமா?
எனக்குங்களாங்க
இப்போ வாடி மாட்டினியா?
என்னங்க இது ஒரு பு- புதுசா அப்படி கேள்வி கேட்குறீங்க?
ஆ, உனக்கு அம்மா முக்கியமா முட்டை முக்கியமா?
அம்மா தாங்க முக்கியம் முட்டையோட.
ஆ சரி, இப்போ வந்து உனக்கு அம்மா முக்கியமா பொண்டாட்டி முக்கியமா?
எனக்கு வந்து அம்மா தாங்க முக்கியம்.
ம் அப்போ வந்து அம்மாவுக்கு அப்புறம் தான் நான்.
ஆமாங்க.
சரி, அம்மாவை பிடிக்கும்னு சொல்கிறல்ல, அப்போ அம்மாவை பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா அம்மாவுக்கு நீ சாப்பாடெலாம் செஞ்சு போட்டு அவங்கள பார்த்துக்கிட்டீங்கன்னா அம்மா உன்னை எப்படி பெருமையாக பேசியிருப்பாங்க. நீ அம்மாவுக்கு எதுவும் சமைச்சு போடாமல் இப்போ பொண்டாட்டிக்கு சமைச்சு போடுற அப்படின்னா அப்போ அம்மாவை விட உனக்கு வந்து பொண்டாட்டி தானே பிடிக்குது. உனக்கு இப்போ கேட்டதுக்கு அம்மா முக்கியமாக பொண்டாட்டி முக்கியமான்னு கேட்டால் அம்மா தான் பிடிக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ அவங்களுக்கு சமைச்சு போடாமல் எனக்கு சமைச்சு போடுறியே.
சம ஏங்க சமைச்சு போடுறதுனால வந்து பொண்டாட்டி பிடிக்கும்னு நினைக்காதீங்க.
ஆ
காலத்தில் வந்து கட்டாயங்க இது வந்து. ஏன்னா அம்மா எங்கேயோ இருக்கிறாங்க, பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கா, அதில் நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆ வாழ்க்கையோட சூட்சமம் தெரிஞ்சு பேசுகிற.
அதனால பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி, ஆமாங்க, பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ நம்மளால முடிஞ்சது ஏதோ.
ஆ ஆ அப்போ தான் நாளைக்கு சோறு கிடைக்கும்.
ஆமாங்க.
ஆ அதனால் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டீங்கன்னா தப்பிச்ச, நாளைக்கு சோறு கிடைக்கும்.
என்னங்க சேர்த்து
தக்காளி சட்னியவே ரொம்ப நாள் சாப்பிட முடியாது, யோசித்து பேசிக்கோங்க.
தக்காளி கறி வேணால் நான் செஞ்சிருவேன். ஆனால் இந்த கறி குழம்பு, இந்த மீன் குழம்பு, ஏன்னா அவங்கள நாடி தானேங்க போகணும்.
ம் ம்
அதனால வந்து பொண்டாட்டி தாங்க பிடிக்கும்.
அதனால் பொண்டாட்டி தான் முக்கியம்.
அதனால வந்து நீங்கள் ரொம்ப துரு தப்பா நினச்சிங்க, துரு துருவி கேட்காதீங்க.
தப்பாக நினச்சிக்காதீங்க.